இந்த மூலிகை செடியோட பேர் நாகதாளி. இதுக்கு 60ஆம் பச்சை அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குங்க. இந்த செடியை நான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இதை எப்படி நடவு பண்ணுறது, இதனோட பயன்கள் என்னங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இதில் ஒரு பங்கு அளவுக்கு தேங்காய் நார் எடுத்துருக்கேங்க. கூடவே ஒரு பங்கு அளவுக்கு செம்மண் எடுத்திருக்கேன். செம்மண்ணும் ரொம்ப கட்டி கட்டியாக இல்லாமல் கொஞ்சம் உதிரியாக எடுக்கணும். ரெண்டையுமே கலந்து தேங்காய் நாரோட செம்மண்ணும் கலந்து இந்த செடியை வைக்கலாம். இப்போ தொட்டியில் வச்சிங்கனாலும் சரி, ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் இதில் வச்சா அதில் ஹோல்ஸ் இருக்கணும். அப்போ தான் நம்ம செடிக்கு ஊற்றுற தண்ணி கீழே வர மாதிரி இருக்கும். தண்ணி அப்படியே நின்னா செடி அழுகிருங்க. இந்த செடின்ட்டுல எந்த செடியாக இருந்தாலும் அந்த மாதிரி தான். இப்போ நம்ம இந்த செடியை வைக்கிறப்போ அது ரொம்ப வெயிலும் இல்லாத இடமா இருக்கணும், ரொம்ப நிழலும் இருக்கக்கூடாது. தண்ணி அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும், நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ இந்த நாற்றை வந்து அந்த கவரை பிச்சுட்டு அந்த மண்ணாங்கட்டியை கொஞ்சமாக உடச்சி தான் வைக்கணுங்க. அப்படியே கட்டியாக வச்சிங்கன்னா சீக்கிரமாக வேர் வந்து அந்த மண்ணில் இறங்காது, செடி அழுகிரும். அதனால் நல்லா உடச்சி எடுத்து வச்சிடலாம். இதனோட பயன்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறந்த ஒரு வாரம் 10 நாள் ஆன குழந்தைக்கு எங்கள் ஊர் சைடில் இந்த இலையை பச்சையாக கஸ்தூரி மஞ்சள் வச்சு அம்மியில் வச்சு அரைச்சி அந்த குழந்தைக்கு குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா உடம்பெல்லாம் பூசி, முகத்துக்கு எல்லாத்துக்கும் பூசி அப்புறமா ஒரு 10 நிமிஷம் கழித்து குளிக்க வைப்போம். அதனால் அந்த குழந்தை நலங்கி இருந்தாலும், அதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் சரியாயிருன்ற ஒரு நம்பிக்கைங்க. ரொம்ப நல்ல மணமாகவும் இருக்கும் இந்த மூலிகை. இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்காது, மலைகளில் தான் கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து எல்லா நர்சரியிலையும் கிடைக்கிது. கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இந்த செடியை வாங்கி வைங்க. இந்த செடி வச்சா பாம்பு வராது அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு சரியாக தெரியல. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.